பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் தேர் மின்கம்பியில் சிக்கியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
ஆல்ரெடி வந்து எல்லாரும் முடிஞ்சு எல்லாரும் தள்ளி எல்லாம் பெரிய ஒரு கலாட்டா பண்ணி அதுக்கு தான் நாங்கள் ஓரமாக இழுக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து எல்லாரும் முடிஞ்சு எல்லாரும் தள்ளி எல்லாம் பெரிய ஒரு கலாட்டா பண்ணி அதுக்கு தான் நாங்கள் ஓரமாக இவங்க இங்கே தான்.
கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கிட கேட்கலாம். கண்ணதாசன், அங்கு நிலவக்கூடிய களச்சூழலை விவரிங்க.
வணக்கம். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்குகிறது சிதம்பரம் நடராஜர் கோவில். திருக்கோவிலில் ஆருத்ர தரிசன விழா கடந்த நாலாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் ஒன்பதாவது நாள் விழாவாக இன்று தேரோட்டம் மிக விமரிசையாக நடைபெற்றது. தெற்கு வீதி மேலராஜ வீதியில் நான்கு மணிக்கு மூன்று மணிக்கு நிறுத்தப்பட்டு நான்கு மணிக்கு மீண்டும் தேர்கள் புறப்பட்ட நிலையில வடக்கு ரத வீதியில் செல்லும் போது எதிர்பாராத விதமாக நடராஜர் தேரானது மின்கம்பியில் சிக்கியது. அதாவது தேரில் ஜோடிக்கப்பட்டுள்ள துணி சிக்கியது. இதனால் பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பின்பு அங்குள்ள ஊழியர்கள் கழிக்குச்சியால் அந்த சிக்கிய தேரில் ஜோடிக்கப்பட்ட துணியை அகற்றிய பின்பு அங்கிருந்து தேரானது புறப்பட்டது. எப்போதும் இல்லாமல் நடராஜர் தேர் ஒரு பக்கமாக இழுத்து சென்றதால் இந்த சலசலப்புக்கு காரணம் என கோவில் நிர்வாகம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.